உடலுக்குரிய தர்மங்களில் ஒரு விஷயம் சொல்கிறாங்க இங்கே. என்னென்னா, நிறைய பேர் வந்து இப்போ ஃபேஷன் என்னென்னா குடிக்கிறது, சிகர், இதெல்லாமே வந்து ஃபேஷன் ஆயிடுச்சு. நல்ல ஒரு ஹை சொசைட்டி, அவங்க பார்ட்டிஸு பப்ஸ் இதுன்னு சொன்னாலே அங்கே பார்த்தீங்கன்னா அதுதான். ஸோ இப்போ இங்கே என்ன ஆகுது, இந்த ஆல்கஹால் அப்படின்றது உடலுக்கு தேவையில்லாதது. நீங்கள் அது உடலுக்கு கொடுக்குறீங்கன்னா அது அதர்மம். உடலில் இருக்கிற ஒவ்வொரு அணுவும் அந்த ஆல்கஹாலால் கொல்லப்படுது. அப்படின்னா உங்கள் உடலுக்கு நீங்கள் அதர்மத்தை செய்கிறீங்க. உங்கள் உடலுக்கு அந்த சிகார் அப்படின்றது அதில் இருக்கிறதும் அந்த ஒரு இதெல்லாமே வந்து உங்கள் அணுக்களை வந்து அழிக்குது. ஸோ உடலுக்கு அவங்க வந்து அதர்மத்தை செய்கிறாங்க. ஸோ அந்த உடலுக்கு அதர்மத்தை செய்கிறதால என்ன ஆகுது, உடனே நோய் வருது. அதுலேயே வந்து நிறைய குடி குடிக்கிறவங்க ரொம்ப நாளாக வாழ்வாங்களா, அவங்களுக்கு நிறைய ப்ராப்ளம்ஸ் வருது, சஃபர் ஆகிறாங்க, டாக்டரு ட்ரீட்மெண்ட்ஸ் இப்படி வந்து சஃபர் ஆகி ஆகி ஒரு நாள் இறந்தே போயிடுறாங்க. ஸோ இங்கே என்னென்னா அவங்களோட அதர்மமே அவங்களோட உயிர் வந்து போக செய்யுது. கரெக்டா? ஸோ இப்போது அதர்மத்தில் நீங்கள் இருக்கீங்கன்னா அது நோயாக உங்களுக்கு காட்டும். எப்போ நீங்கள் அதர்மம் செய்கிறீங்களோ அதர்மத்துக்குரிய அந்த பனிஷ்மெண்ட் என்னன்னா உங்களுக்கு நோய். நீங்கள் ஒரு நோய் நோயால் பாதிக்கப்படுறீங்க அப்படின்னா இந்த நோய் அப்படின்றது என்னன்னா நீங்கள் பாஸ்ட்ல பண்ண அதர்மம். இப்போ வந்து நீங்கள் அதர்மம் செய்கிறீங்க அப்படின்னா ஃப்யூச்சரில் உங்களுக்கு நோய் வரதா போகுது, அதுக்கு சம்மந்தப்பட்ட நோய் வரதா போகுது. ஸோ இது எல்லாமே கனெக்ஷன்ஸ். ஸோ அதர்மம் அப்படின்றது உங்களுக்கு தவறாமல் நோய், அதுக்குரிய நோய் வந்து கட்டாயமாக வரும். ஸோ இப்போ நீங்கள் அதர்மத்தில் இருந்து ஒருத்தங்களை ஏமாத்துறீங்க, ஒருத்தங்களை துன்புறுத்துறீங்க, ஒருத்தங்களை ஏதோ ஒரு சீட் பண்ணீங்க, ஏதோ ஒன்று பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்க சஃபர் ஆகிறது செகண்டரி தான். ஃபஸ்ட்டு சஃபர் ஆகிறது யாரு? நாம தான். அந்த அதர்மம் வந்து ஃபஸ்ட்டு யாரை வந்து இது பண்ணுது? நம்மளை தான் தாக்குது. நம்ம அதர்மத்தில் இருக்கோம்னா அந்த அதர்மம் ஃபஸ்ட்டு நம்மளை தான் தாக்குது. அது தெரியாது. ஏன்னா வந்து ஒரு பழம் பழுத்தாதானே நம்ம வந்து எடுத்து சாப்பிட்றோம். அதே மாதிரி அந்த அதர்மமும் ஒரு நாள் பழுக்கும். அது பழுக்கும் போது தான் நமக்கு நோயாக அது வருது. எல்லாரும் வந்து குரானிக் டிசீஸ் வரும்போது சொல்கிற ஒரே வார்த்தை, நான் ஒருத்தருக்கு கூட மனசால கூட தீங்கே நினச்சது இல்லைம்மா, எனக்கு இப்படி ஒரு நோய் வந்துருச்சு. இந்த டைலாக் எல்லாருமே சொல்லுவாங்க இல்லையா? நான் யாருக்கு ஒன்றுமே நினச்சதில்லை, எனக்கு இப்படிப்பட்ட நோய் வந்துருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கே வந்து என்னன்னா, மேபி இந்த லைஃப் டைமில் நீங்கள் பண்ணியிருக்க மாட்டீங்க, உங்கள் முன் பிறவியில் நீங்கள் பண்ணியிருப்பீங்க.
எப்பவுமே யாருக்குமே ஒரு மாதிரி நோய் வராது. இப்போ ஒரு ஃபேமிலி எடுத்துக்கோங்க, நாலு பேரோ அஞ்சு பேரோ இருக்கீங்க. நாலு பேருக்கு ஒரே மாதிரி நோய் வருமா? ஒரே மாதிரி மனசு இருக்குமா? நான் நாலு பேர் ஒரே ஃபேமிலி ஆனாலும் டிஃப்ரெண்ட் தான். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கோட தர்மம் டிஃப்ரெண்ட்டு, ஒவ்வொருத்தரும் செய்கிற அதர்மமோ தர்மமோ எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அதனால் உங்களுக்கு ஒரு நோயினா அங்கே வந்து அந் நீங்கள் அதர்மம் பாஸ்டில் பண்ணியிருக்கீங்க அப்படின்றது தான் அங்கே உண்மை. ஸோ இப்போ நமக்கு என்ன சொல்கிறாங்க Patriji? No doctor no medicine. ஆமாவா? அதுக்கு ரீசன் இதுதான், நீ செஞ்ச அதர்மம் தான் உனக்கு நோயாக வந்திருக்கு. அப்போன்னா சரி, நான் அதர்மம் செஞ்சுட்டேன், நோய் வந்துருச்சு, இப்போ டாக்டர் இல்லாமல் எனக்கு நோய் போகணும், நான் வாழணும்னா எப்படி? தியானம் தான். நம்ம தியானம் செய்யணும். அண்ட் வந்து பிராயச்சித்தம், பச்சாத்தாபம் இதெல்லாம் இருக்குது. நான் ஒரு எனக்கு ஒரு நோய் வந்துருச்சு அப்படின்னா நான் பாவம் செஞ்சுருக்கேன் அப்படின்ற அந்த ஒரு அக்செப்டன்ஸ் இருக்கணும். நம்ம வந்து நான் எதுவுமே செய்யலை, நமக்கு தெரியாது. இப்போ வந்து சத்தியம், சத்தியம்னு என்ன சொன்னேன் நான்? புனர்ஜென்மம் சத்தியம் சொல்லியிருக்கேனா? ஸோ புனர்ஜென்ம சத்தியம் அப்படின்னும் போது அங்கே புனர்ஜென்மத்தில் நம்ம செஞ்சுருக்கோம், அதுக்காக தான் இப்போ நோய் வந்திருக்கு. ஸோ இப்போ அந்த சத்தியம் வந்து கண்ணுக்கு தெரியாது தான், அதனால நான் ஒன்றுமே செய்யலை ஆனாலும் நோய் வந்துச்சு அப்படின்னு வந்து சொல்ல முடியாது. ஏதோ செஞ்சதால தான் இங்கே வருது. ஏன்னா இங்கே இயற்கை அப்படின்றதுக்கு அட்ரஸ் தேவையில்லை, உருவம் தேவையில்லை, அந்த ஆணா பெண்ணா தேவையில்லை. நீங்கள் எப்போ எந்த பிறவியில் எந்த தப்பு செஞ்சிருந்தாலும் அது திரும்ப வந்து உங்களை நோயாக தாக்கும். நீங்கள் எந்த அதர்மம் செஞ்சாலும் எப்பயாவது வந்து உங்களை தாக்கும். நம்ம நிறைய பேரை பார்க்குறோம், ரொம்ப அதர்மம் செஞ்சுட்டே இருப்பாங்க, சந்தோஷமாக இருப்பாங்க. அவங்களெல்லாம் பார்த்துட்டு இப்படிப்பட்ட குழந்தைங்க எல்லாமே வந்து மிஸ்கைட் ஆயிடுறாங்க. அவன் நல்லா வந்து நான்வெஜ் சாப்பிட்றான், நல்லா குடிக்கிறான், நல்லா ஏமாத்துறான் எல்லாரையும், ஆனால் நல்லா என்ஜாய் பண்ணுறானே அவன் தான். அவன் அப்படி இருக்கான்ல, நானும் அப்படியே இருக்கேன், ஏன்னா நானும் சந்தோஷமா இருக்கணும். மிஸ்கைட் ஆறாங்களா இல்லையா யங்ஸ்டர்ஸ் எல்லாம்? ஸோ இங்கே வந்து என்னன்னா, இப்போ நீங்கள் கண்ணுக்கு பார்க்கறது உண்மை கிடையாது. இதுதான் தர்மத்தின் சூக்ஷ்மம். நீங்கள் பார்க்கறது அது உண்மை கிடையாது. அவங்க இப்போ அனுபவிக்கிறது, இப்போ சந்தோஷமா இருக்காங்கன்னா எப்பயோ பண்ண புண்ணியத்தால இப்போ சந்தோஷமா இருக்காங்க. ஆனா இப்போ பண்ற தப்பு, இப்போ பண்ற அதர்மம் விடுமா? ஃபியூச்சர்ல அவங்கள தாக்கும். ஸோ இங்க நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது, அதர்மம் அப்படின்றது உங்களை நோயா தாக்கும். இங்க எந்த மாற்றமும் கிடையாது. அது இன்னைக்கு இருக்கலாம், நாளைக்கு இருக்கலாம், இந்த பிறவியில இருக்கலாம், அடுத்த பிறவிலையும் இருக்கலாம். இது கிளியர் ஆச்சா எல்லாருக்கும்? ஏன்னா இதுதான் இம்பார்ட்டன்ட். இது தெரிஞ்சாதான் நம்ம வாழ்க்கையில நம்ம சரியான விஷயங்கள் செய்வோம். இங்க யாரும் பயப்பட தேவையில்லை.
ஐயோ இப்படி சொல்கிறீங்களே, நாங்கள் பயப்படணுமா? வேண்டாம், பயம் தேவையில்லை. நீங்கள் சரியா இருங்க, அவ்வளோதான். இங்கே நீங்கள் பயந்து தான் சரியான விஷயங்கள் பண்ணணும் அப்படின்றது கிடையாது. விஸ்டம், சரியான விஸ்டம் இருந்தால் நீங்கள் சரியாக இருப்பீங்க. இங்கே எதுவுமே யாருமே பயப்பட தேவையில்லை. நீங்கள் ரொம்ப பயமுறுத்திங்கிற மேடம் அப்படின்னு யாராவது நினைக்கிறீங்களா? இதுதான் சத்தியம். நான் பயமுறுத்தலை, பத்ரிஜி சொன்ன விஷயங்கள் நான் வந்து அந்த சத்தியங்கள் சொல்கிறேன், அவ்வளோதான். இங்கே பய பயப்படுறதால உங்களுக்கு தர்மம் அதர்மமோ இல்லை த அதர்மம் தர்மமோ மாறாது. அதனால பயம் அப்படின்றது வேஸ்ட் ஆஃப் எமோஷன், பயப்பட தேவையில்லை. எல்லாருமே நம்ம இந்த சூக்ஷ்மங்கள் புரிஞ்சுக்கிட்டா நம்ம தப்பு செய்ய மாட்டோம் இல்லையா? ஸோ மற்றவங்களை பார்த்து அந்த மாதிரி இருக்காங்க அப்படின்னாலும் வேண்டாத ஒரு இன்ஸ்பிரேஷன் எடுத்துக்க மாட்டோம் இல்லையா? அதுக்கு தான் சத்தியங்கள் தெரியணும். நமக்கு சொல்லணும்னா எந்த ஸ்கூல், காலேஜ், யூனிவர்சிட்டிஸில் இந்த சத்தியங்கள் சொல்ல மாட்டாங்க. ஒன்லி பிஎஸ்எஸ்எம்ல மட்டும்தான் இதெல்லாம் ஓப்பன். ஒன்லி பிரமிட் மாஸ்டர்ஸ் மட்டும்தான் இதெல்லாமே அழகாக சொல்லுவாங்க. ஸோ நம்ம இதெல்லாமே கேட்டுக்கணும், இதெல்லாமே புரிஞ்சுக்கணும். இங்கே என் இதில் எந்த டவுட் இருந்தாலும் நீங்கள் கேளுங்க இப்போ கிளாஸ் முடிஞ்சதும். ஓகே, ஏன்னா இதில் டவுட் இருந்துச்சுன்னா திரும்ப நம்ம வந்து நிறைய விஷயங்களை சிக்கிட்டே இருப்போம். ஸோ அதர்மத்தில் இருந்தால் தவறாமல் உங்களுக்கு ஃப்யூச்சரில் அந்த அதர்மம் உங்களுக்கு நோயாக மாறுது. அந்த நோயாக மாறி உங்களுக்கு துன்பங்கள் கஷ்டங்கள் எல்லாமே கொடுக்க தான் செய்யும். ஸோ நீங்கள் தர்மத்தில் இருக்கீங்க, நீங்கள் எப்போவுமே தர்மம் செஞ்சுட்டே போகிறீங்க. எப்போவுமே வந்து கெட்டது வந்து நம்ம கைக்கு வர்றது சீக்கிரமாக வந்துடும், நல்லது வந்து நமக்கு கைக்கு கிடைக்கிறதுக்கு லேட் ஆகும். அதுக்கு பொறுமை இருக்கணும். ஏன்னா உலகத்தில் நெகட்டிவிட்டி நிறைய இருக்குது, பாசிட்டிவிட்டி கம்மியாக தான் இருக்குது. ஸோ பாசிட்டிவ்னஸ் அப்படின்றது நமக்கு வரத்துக்கும், நமக்கு ஒரு நல்லது, நான் நல்லது செஞ்சுட்டே போகிறேம்மா, நான் யாருமே நம்பலை. நம்ம வந்து என்ன சொல்கிறோம், மெயினாக தியானம் சொல்லி கொடுக்குறோம். நம்ம வந்து பத்து பேருக்கு இருபது பேருக்கு தியானம் சொல்லி கொடுக்கும்போது அங்கே ஒருத்தர் கேட்குறாங்களா? ஒருத்தர் கேட்குறது கூட கஷ்டம்தான். பட் ஆனால் அங்கே நம்ம தர்மம் செய்கிறோம், அது சொல்லி கொடுக்கறது நம்ம தர்மம். ஆனால் கேட்குறதும் கேட்காததும் அவங்க தர்மம். அவங்க தர்மம் அது வந்துட்டாங்க அப்படின்னா அது கேட்பாங்க. அவங்க இன்னும் அதர்மத்தில் இருக்காங்க, அவங்களுக்கு இன்னும் கெட்ட நேரம் இருக்கு அப்படின்னா தர்மம் கண்ணுக்கு தெரியாது, பார்க்க மாட்டாங்க, புரிஞ்சுக்க மாட்டாங்க. கையிலேயே நீங்கள் வந்து ஒரு நல்ல விஷயம் வந்து கொடுத்தாலும் அவங்க ஏற்றுக்க மாட்டாங்க. அதனால் நம்ம இதெல்லாம் யோசிக்க வேண்டாம். நம்ம தர்மம் நம்ம செஞ்சிட்டே போகணும், பலன் எதிர்பார்க்க வேண்டாம். நம்ம தர்மம் நம்ம செஞ்சிட்டே போகணும். நம்ம எதெல்லாம் செய்யணும், பிரமிட் மாஸ்டர்ஸோட தர்மம் என்ன, இதெல்லாம் எடுத்து சொல்கிறது, எல்லாருக்கும் தியானம் சொல்லி கொடுக்கறது, எங்கெல்லாம் வாய்ப்பு வருதோ அந்த இடத்துக்கு போய் நம்ம வகுப்புகள் எடுக்கிறது. ஒன்றும் இல்லை, ஒரு நாலு ஃப்ளையர்ஸ் இங்கேருந்து மேடம் கிட்டேருந்து அந்த ஃப்ளையர்ஸ் எடுத்துக்கோங்க, நோட்டீஸ் எடுத்துக்கிட்டு நீங்கள் யாரை பார்க்குறீங்களோ ஒன்று கொடுங்க.
அதில் நமக்கு எந்த ஒரு இதுவும் கிடையாது. ஜஸ்ட் நம்ம போகிற இடத்துக்கு அது வந்து கொடுத்துட்டே போங்க, அவ்வளோதான். யாருக்கு எங்கே ரீச் ஆகணுமோ அந்த ஒரு சின்ன பேம்ப்ளெட் வந்து எத்தனை பேர் தியானத்துக்கு கொண்டு வருது. ஒரு இப்போ பிஎம்சி அப்படின்றது எப்படி ரீச் ஆகுது? நிறைய பேர் நெட்டில் பார்த்துட்டு, இன்ஸ்டாவில் பார்த்துட்டு, இதில் பார்த்துட்டு தானே வந்திருக்கீங்க. நீங்கள் யூடியூப்பில் பார்த்துட்டு தானே நிறைய பேர் வந்திருக்கீங்க. ஸோ அப்போது இது எல்லாமே என்ன? இது எல்லாமே மாஸ்டர்ஸோட தர்மம். இந்த ஸ்ப்ரெட்டிங் நம்ம தியானம் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, நீங்கள் நீங்கள் ஒரு மாஸ்டர் மாஸ்டர் இல்லை புதுசு, இன்னைக்கு தான் வந்தேன், எனக்கு இன்னும் வந்து டைம் எடுக்கணும், நான் ஸ்ப்ரெட் பண்ணும், ஒன்றுமே கிடையாது. நீங்கள் சத்தியத்தை தெரிஞ்சுக்கிட்டீங்க, அப்போ உங்கள் தர்மம் என்ன? அந்த சத்தியத்தை பரப்புறது, இது உங்கள் தர்மம். ஸோ லேர்ன் Meditation, அப்புறம் learn, practice, teach meditation, spread meditation, இதெல்லாம் நம்ம செய்யணும். இதெல்லாம் நம்ம தர்மம். வாய்ப்பு வரும்போது நம்ம கட்டாயமாக சொல்லணும். ஒரு வாய்ப்பு வரும்போது கூட நம்ம வாய் திறக்காம ஒரு நல்ல விஷயத்த மற்றவங்களுக்கு சொல்லலை அப்படின்னா அங்கே நம்ம தர்மத்தை வந்து செய்யலை அப்படின்னு அர்த்தம். வாய்ப்பு வருதா, அங்கே பெரியவங்க, பணக்காரங்க, சின்னவங்க நம்ம பேச்சு கேட்பாங்களா, புரிஞ்சுக்குவாங்களா, இல்லை, இந்த ஒரு கன்ஃபியூஷனே தேவையில்லை. எங்கே வாய்ப்பு வருதோ நம்ம வாய் திறந்து நமக்கு தெரிஞ்ச விஷயம் சொல்லிட்டே போகணும். இது எல்லாமே நம்மளோட கடமை, நம்ம தர்மம். தர்மம் அப்படின்றது ஒன்றுமே இல்லை, அவர் டியூட்டிஸ், அவர் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ், நம்ம கடமைகள் தான். இதெல்லாம் நம்ம சரியாக பண்ணுறோன்னா இதுதான் தர்மம். நம்ம இன்னும் செய்ய வேண்டியது no ஹிம்சா, no violence, no kill, non killing, non interference, இதெல்லாம் கூட நம்ம ஃபாலோ பண்ணணும். எந்த ஹிம்சையில் நம்ம ஈடுபடக்கூடாது, எந்த வயலன்ஸ்லையும் போகக்கூடாது. இப்போ வீ வீட்லேயே ஆகட்டும், சும்மா சண்டை அது இதுன்னு இருக்கக்கூடாது. அண்ட் வந்து கில்லிங், நான் கில்லிங் அப்படின்னும் போது அந்த யா எந்த ஜீவனையும் நம்ம கொல்லக்கூடாது. நான் இன்டர்ஃபேரன்ஸ் அப்படின்னும் போது மற்றவங்க வாழ்க்கையில் நம்ம கை வைக்கக்கூடாது. மற்றவங்க விஷயத்தில் நம்ம இப்போது பக்கத்து வீட்டில் ரெண்டு பேர் சண்டை போடுறாங்கன்னா நம்ம அது எட்டி பார்க்குறதோ, சும்மா ஒரு வாட்டி அப்படி பாருங்க, தப்பில்லை. ஆனால் அதையே வந்து கேட்டுட்டு அதுலேயே இன்ட்ரெஸ்ட் காட்டி அவங்கக்கிட்ட நடுவில் போயிட்டு என்ன ஆச்சு ஏதாச்சு கேட்கறது, இதெல்லாம் தேவையில்லை. நான் இன்டர்ஃபேரன்ஸ் இதெல்லாம் நமக்கு தேவையே இல்லை. யார் எப்படி போனாலும் அதெல்லாம் நம்ம நம்ம பிரச்சனை கிடையாது. நமக்கு ரிலேட்டடாக எதெல்லாம் யார் வீட்டுக்குள்ளே பர்சனல் இஷ்யூஸில் நம்ம நான் இன்டர்ஃபேரன்ஸ், பப்ளிக்காக ஏதாவது நம்ம கண்ணு முன்னாடி தப்பு நடக்கும்போது அது நம்ம கேட்கணும்.
ஸோ பர்சனல் விஷயங்களில் நம்ம நான் இன்டர்ஃபேரன்ஸ் ஃபாலோ பண்ணிக்கணும். யார் கூடயும் நம்ம நான் இன்டர்ஃபேரன்ஸில் இருக்கணும். இப்போ பத்ரிஜி என்ன சொல்லுவார், உன் பொண்ணு உன் பையன் இருந்தாலும் உங்கள் குழந்தைங்க விஷயத்துலையும் நீங்கள் தலையிடாதீங்க, அவங்க வாழ்க்கை அவங்க இஷ்டம், அதுதான் சொல்லுவார் பத்ரிஜி. ஸோ நம்ம வந்து சொல்லணும், அவங்க கேட்குறாங்களோ இல்லையோ அவங்களோட சாய்ஸ், இதுதான் நான் இன்டர்ஃபேரன்ஸ். அதுன்னு பேரண்ட்டாக இருந்து அவங்க புரிய அவங்க மெச்சூர் ஆகிற வரைக்கும் சொல்ல வேண்டிய கடமை நமக்கு இருக்குது. சரி, நான் இன்டர்ஃபேரன்ஸ்னு சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு ஒரு குழந்தைக்கு எதுவுமே சொல்லாமல் நீ எப்படியாச்சு போ எப்படியாச்சு போ விடக்கூடாது. அன்டில் தே மெச்சூர் பேரண்ட்ஸ் சொல்லி ஆகணும். இது கூட கிளாரிட்டியாக புரிஞ்சுக்கோங்க. அப்புறம் வந்து ஒரு டீச்சர் வந்து ஒரு குழந்தைய திட்டுறாரு, அவங்க வந்து கத்துறாங்க, அடிக்கிறாங்க, இதெல்லாம் செய்கிறாங்க. ஏன் செய்கிறாங்க? அந்த பாடம் சரியாக படிக்கலை, அது புரியலை, அது புரிஞ்சுக்கல. அவங்க புரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு நாற்பது பேரில் யாரோ ஒருத்தர் ரெண்டு வந்து சரியாக படிக்கலைன்னா அங்கே ஒருத்தர் ரெண்டு பேருக்கு இது பண்ணலாம். பட் எல்லாருமே படிக்கலை, எல்லாருமே செய்யலை அப்படின்னும் போது ஒரு டீச்சர் வந்து திட்டுறதோ கத்துறதோ அவங்கள குத்தம் சொல்கிறதோ தப்பு கிடையாது. Because அவங்க அந்த ப்ரெஷர் கொடுத்தாதான் அங்கே படிப்பாங்க பசங்க. ஸோ இது எல்லாமே தப்பு கிடையாது. They are doing their duty. அங்கே வந்து அந்த டீச்சராக அவங்க தர்மத்தை அவங்க பண்ணுறாங்க. இப்போ பேரண்ட்ஸ் கூட அதே மாதிரி தான். இப்போ குழந்தைங்க அவங்க ஒரு மெச்சூர் ஆகிற வரைக்கும் நம்ம அவங்கள ஏதாவது வந்து தப்பு செய்யும்போது கண்டிக்கிறதோ தண்டிக்கிறதோ இது வந்து தப்பு கிடையாது. நம்ம அது செய்யலைன்னா புரியாத வயசுல அந்த தப்பு செய்யலை அப்படின்னு நம்ம வந்து அவங்கள வந்து சப்போர்ட் பண்ணோன்னா என்ன செய்கிறாங்க, அம்மா எதுவுமே சொல்லலை, இது தப்பை நான் இன்னும் பண்ணலாம் இன்னும் பண்ணலாம், அதுதானே நடக்கும். புரியாத வயசு. ஸோ புரியாத வயசுல தண்டிக்கிறது, பேரண்ட்ஸ் தண்டிக்கிறது தப்பு கிடையாது. இப்போ ஒரு பேரண்ட் வந்து குழந்தைய வேணும்ட்டு திட்டுமா, வேணும்ட்டு அடிக்குமா? ஏன் திட்டுறாங்க, ஏன் அடிக்கிறாங்க? அங்க குழந்தை சரியா இல்லாத போதுதான் ஒரு பேரண்ட் வந்து கண்டிக்குது. மேபி ஏதாவது தொல்லை பண்ணும்போது, பேரண்ட்ஸை ரி ரிட்டர்னில் தொல்லை பண்ணும்போது தான் அதெல்லாம் பண்ணுது. ஸோ இப்போ இந்த மாதிரி தப்பு கிடையாது. ஸோ அந்த நேரத்தில் நம்ம வந்து குழந்தைய இது பண்ணிட்டு ஐயோ நான் அதர்மத்தில் போயிட்டேன், அந்த கன்ஃபியூஷன் வேண்டாம். அவங்க மெச்சூர் ஆகிற வரைக்கும் நம்ம கண்டிக்கிற, அவங்க சரியாக இருக்கிற வரைக்கும் நம்ம கண்டிக்கிறது அப்படின்றது தப்பு கிடையாது. டீச்சர்ஸும் அதே மாதிரி தான், நம்ம பேரண்ட்ஸும் அதே மாதிரி தான். ஸோ அதனால் இந்த விஷயங்கள், இந்த சூக்ஷ்மங்கள், தர்மத்தில் பல சூக்ஷ்மங்கள், இந்த சூக்ஷ்மங்கள் எல்லாமே நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம வாழ்க்கையில் எந்த பிரச்சனைகள் வராது. ஜீசஸ் வந்து எப்போ சொல்கிற விஷயம் என்னென்னா, seek ye the kingdom of the God, Rest of the things will come to you as it is அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம கடவுள் ராஜ்யத்துக்கு போகிறதுக்கு தான் நம்ம ட்ரை பண்ணணும். மற்றது எல்லாமே உங்களுக்கு தேவையானது தானாக கிடைக்கும்னு சொல்கிறாங்க. கடவுள் ராஜ்யம்னா எப்படி போகிறது? எப்படி?
தர்மத்தின் வழி.
எஸ், நம்ம தியானம், தியானம் தான் ஃபஸ்ட்டு ஆன்சர். அதுக்கப்புறம் தான் தர்மம் எல்லாம் வரும். ஸோ தியானம் அப்படின்றது என்னன்னா நம்ம தலையாய் தர்மம், ஃபஸ்ட்டு தர்மம் தியானம். நம்ம ஆன்ம தர்மம். இந்த தர்மத்தை நம்ம கொடுத்துட்டோம் அப்படின்னா, நம்ம இப்போ two hours three hours meditation பண்ணோம். இந்த டூ த்ரீ ஹவர்ஸ் மெடிடேஷனில் நம்ம என்ன செஞ்சோம்? நம்ம கடவுள் ராஜ்யத்தில் இருந்தோம். அதுதான் கடவுள் ராஜ்யம். அப்படின்னா இந்த உடலை மறந்துட்டோம், மனசை மறந்துட்டோம். இந்த உடல் மனம் இல்லாத நி நிலை என்னது? ஆன்ம நிலை. ஆன்மா அப்படின்னா என்ன? கடவுள். அந்த கடவுள் ராஜ்யத்துக்கு நம்ம சேரணும். அந்த கடவுள் ராஜ்யத்தில் daily two hours three hours four hours உங்களுக்கு எவ்வளோ டைம் இருக்குது ஸ்பெண்ட் பண்ணுங்க. நீங்கள் கடவுள் ராஜ்யத்தில் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ண ஃபஸ்ட்டு பிறவி அப்படின்ற அந்த சோல் எப்படி இருக்கும்? ஒன்றும் தெரியாது, தலைகால் புரியாது, அப்படியே வந்து ஒரு இலிட்ரேட்டாக ஒன்றுமே தெரியாத ஒரு அப்பாவியாக இருக்கும். ஸோ அந்த அந்த வர்ணத்துக்கேற்ப தர்மமும் மாறும். இப்போ ஆசிரமம் அப்படின்னும் போது இந்த உடல், இப்போ நான் ஃபர்ஸ்டில் சொன்ன மாதிரி குழந்தைக்கு ஒரு மாதிரி பனிஷ்மெண்ட்டு, எல்லாம் தெரிஞ்ச பெரியவங்களுக்கு இன்னொரு மாதிரி பனிஷ்மெண்ட் அப்படின்றதால அதே மாதிரி வர்ணாசிரம தர்மத்துலேயும் நமக்கு தர்மங்கள் மாறுது. இப்போ வர்ணாசிரம தர்மம்னா நம்ம ஃபஸ்ட்டு குழந்தையா இருக்கும்போது நமக்கு பேரண்ட்ஸோட சப்போர்ட், பேரண்ட்ஸோட எல்லாமே நமக்கு தேவை. அது நம்மளோட தர்மம். பேரண்ட்ஸ் சொன்னபடி நம்ம கேட்கணும். நம்ம வயசுக்கு வந்து நம்ம மெச்சூர் ஆகிற வரைக்கும் பேரண்ட்ஸ் சொல்லபடி கேட்கறது தான் குழந்தைங்களோட தர்மம். ஸோ அதுக்கப்புறமா நம்ம ஒரு பேரண்ட் ஆயிட்டோம் அப்படின்னும் போது குடும்ப தர்மம், குடும்பத்தை நம்ம பார்த்துக்கிறது, அவங்களுக்கு தேவையானது நம்ம வந்து கரெக்டாக செய்கிறது, இது எல்லாமே குடும்ப தர்மம். அதுக்கு அடுத்தது வரும். அதுக்கு அடுத்தது என்னன்னா நம்ம வந்து குழந்தைங்க எல்லாருமே பெரியவங்க ஆயிட்டாங்க, அவங்களுக்கு கல்யாணம் பண்ணிட்டோம். அப்போ என்ன ஆகுது? நம்ம அந்த தர்மத்தை, நம்ம ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்றது ஸ்டாப் பண்ணி நம்ம ஆன்மீகத்துக்கு அதிகமான நேரத்தை ஒதுக்கணும். அதுவும் முடிஞ்சிருச்சு. ஒரு சிக்ஸ்டி செவன்ட்டிக்கு போயிட்டோம். அப்போது நம்மளோட தர்மம் என்னன்னா ஒன்லி ஸ்பிரிச்சுவாலிட்டி, நோ ஃபேமிலி. அப்போ நம்ம ஆசிரமங்களுக்கு போகணும், தியானம் நிறைய செய்யணும், தியானத்தை பரப்பணும். இதுதான் நம்ம கம்ப்ளீட் கடமை, ஸ்பிரிச்சுவாலிட்டி. ஸோ பிகினிங்கில் எல்லாமே நம்ம ஃபேமிலியில் கனெக்டடாக இருக்கும். ஆஃப்டர் சிக்ஸ்டி செவன்ட்டி கடமை என்ன? Only spirituality. அப்போ தான் நீங்கள் முக் அதுதான் வர்ணாசிரம தர்மத்தில் சொல்லப்படுது. இங்கே வந்து நம்ம நாஸ்திகர்கள் ஆஸ்திகர்கள் அப்படின்னு சொல்கிறோம். நாஸ்திகர்கள் அப்படின்னா அவங்களுக்கு சத்தியம் தெரியாது. நம்ம வந்து சத்தியம் அப்படின்னு சொன்னோன்னா காட்டு, எனக்கு ப்ரூஃப் காட்டு அப்படின்வாங்க. அந்த மாதிரி சொல்கிறவங்க எல்லாருமே நாஸ்திகர்கள், சத்தியத்தை நம்ப மாட்டாங்க.
ஆஸ்திகர்கள் அப்படின்னும் போது சத்தியத்தை நம்பி அந்த தர்ம பாதையில் இருப்பாங்க, அவங்க ஆஸ்திகர்கள். இங்கே நம்ம வந்து அவங்க கா சாமியை நம்ப மாட்டாங்க, நம்ம சாமியை நம்புகிறோம் அப்படின்னு சொல்கிறோம். அதை விட முக்கியமாக இது டீப் மீனிங்கு. ஸோ இங்கே நம்ம ஒரு ஈக்குவேஷன் மாதிரி சிம்பிளாக புரிஞ்சுக்கணுன்னா, சத்தியத்தில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் தர்மம் செய்வீங்க. சத்தியம் புரிஞ்சுதுன்னா கரெக்டாக தர்மத்தை கடைப்பிடிக்கிறீங்க. தர்மத்தை கடைப்பிடிக்கிறீங்கன்னா நெக்ஸ்ட் ஈக்குவேஷன் புண்ணியம். புண்ணியம் வந்து உங்களுக்கு போகங்களை கொடுக்குது, போகங்கள்லேருந்து உங்களுக்கு சந்தோஷம் வருது. ஸோ இந்த அஞ்சு விஷயங்கள் நீங்கள் சத்தியம், இன்னொன்று கூட ஆட் பண்ணிக்கலாம் இதில், ஞானம். சத்தியம் ஃபஸ்ட்டு, சத்தியத்தில் இருக்கும்போது ஞானம், ஞானம் வருது. ஞானத்துலேருந்து தர்மம் வருது, தர்மத்துலேருந்து புண்ணியம் வருது, புண்ணியத்துலேருந்து போகங்கள் வருது, போகங்கள்லேருந்து சந்தோஷம். ஸோ இது அப்படியே ஆப்போசிட் ஆக்குறோன்னா, அசத்தியத்தில் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு ஞானம் இல்லை, அஞ்ஞானத்தில் இருக்காங்க. அசத்தியம், அஞ்ஞானம், அவங்க அதர்மத்தில் இருக்காங்க, அவங்களுக்கு நோய்கள் வருது. அவங்க ரோகிகள், நோய்கள் வரும்போது என்ன ஆகுது, கஷ்டங்களில் துன்பங்களில் இருக்காங்க. ஸோ இது அப்படியே நம்ம ரிவர்ஸ் ஆக்கணும்னா அது. ஸோ இந்த ரெண்டு ஈக்குவேஷனாக எழுதி வச்சுக்கோங்க. நமக்கு ஈக்குவேஷன் கூட சார் பத்ரிஜி கொடுத்துட்டாரு. ஸோ சொல்லலாமா எல்லாருமே? சத்தியம், ஞானம்.
சத்தியம், ஞானம், தர்மம், புண்ணியம், போகங்கள்,
நான் சொல்கிற ரிப்பீட் பண்ணுங்க, எல்லாருமே சொல்லணும். சத்தியம்,
சத்தியம்.
ஞானம், தர்மம், புண்ணியம், போகம், சந்தோஷம். அசத்தியம், அஞ்ஞானம், அதர்மம், பாவம், நோய்கள், துக்கங்கள். ஸோ இந்த ஆறு விஷயங்கள் ரெண்டுமே ஆறு ஆறு நீங்கள் அந்த ஈக்குவேஷன்ஸ் ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லாமே புரிஞ்சிடும். ஸோ இங்கே வந்து இந்த இந்த விஷயங்கள் நம்ம ஞாபகப்படுத்திக்கலாம். இன்னும் சத்தியத்தை பற்றி தர்மத்தை பற்றி நம்ம வந்து சொல்லிகிட்டே போகலாம், அதுக்கு எண்டே கிடையாது. பட் நான் மெயின் பாயிண்ட்ஸ் மட்டும்தான் சிம்பிளாக தான் நான் இங்கே வந்து கொடுத்துருக்கேன். நம்ம டெய்லி ஃபாலோ பண்ணுறதுக்கு இது போதும். இப்போ நான் சொன்ன விஷயங்கள் எல்லாருக்கும் கிளியராக இருக்கா? இதில் ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் நீங்கள் கேட்கலாம். Thank you thank you.